எங்கள் அம்மா வாணால் முழுக்க எவ்வளோ பேர் சோர் போட்டாங்கன்றது அந்த மீந்த பருக்கையில்

இந்த ஒழுக்கவாதிகள்லாம் வரவே மாட்டாங்க அவன் நீங்க ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா கூட கனிமொழி மரத்தை போட்டோ எடுக்க மாட்டான் ஒரு திருவண்ணாமலைக்கு பாலுமகேந்திரா சார் வந்திருந்தார் அப்போ வந்து நிறைய பேர் அவரை போட்டோ எடுத்தாங்க ஒரு ஸ்டுடியோ ஃபோட்டோகிராஃபர் வந்து இந்த இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் பார்த்த உடனே ஞாபகம் அவர் வந்து சார் உங்களை கொஞ்சம் போட்டோ எடுத்து எடுத்துக்கோ அப்படின்னாரு இவர் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பித்தோன்னே அவர் பால் அவர் மறந்துட்டார் சார் கொஞ்சம் சிரிங்க அப்படின்னார் சார் கொஞ்சம் எந்தங்க கொஞ்சம் அப்படி போங்க என்ன சார் சிரிப்பே வரலையே சார் உங்கள் பூச்சியில் என்ன எனக்கு அப்படியே பதர்ந்து இவர் வந்து யார்கிட்ட டீல் பண்ணிட்டாரு எல்லாம் முடிஞ்ச உடனே அவர் இவர் அந்த ஃபோட்டோகிராஃபரை கூப்பிட்டார் பால் சார் நீங்கள் ஸ்டுடியோ வச்சுக்கிறியா அப்படின்னு கேட்டார் ஆமாம் சார் கடைசியில் நீ ஸ்டுடியோ தான் வச்சுருக்க கடைசெல்லாம் இன்னும் இன்னுமோ ஒரு ஸ்டுடியோ தான் வச்சுக்கிறாரு அதை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிடுவாங்க இளவஹியில் வந்து அந்த மாதிரி ஆடலை அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு மூணு பிரத்யேகமான ஃபோட்டோகிராஃபி இருக்குது எங்கள் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு தெரியும் குறிப்பாக என்னால் மறக்கவே முடியாது எங்கள் அம்மாவுடைய ஃபோட்டோகிராஃபி என்னென்னா எங்கள் அம்மாவுக்குலாம் ஒரு பிரத்யேகமான ஃபோட்டோலாம் அப்படிலாம் இல்லை நடுராத் அவங்களுக்கு தெரிஞ்சது வாழ்க்கையில் ஒரே ஒரு வார்த்தை தான் நடுராத்திரி பகல் எப்போ வந்தாலும் சாப்பிட்டு போ தம்பின் அப்புறம் சலிக்க இறந்துட்டு போ அப்படின்வாங்க அப்படி எங்கள் வீட்டில் நிறைய ரைட்டர்ஸ் இருந்துக்கிறாங்க கோணங்கி ராமகிருஷ்ணன் அப்படிலாம் எங்கள் அம்மா இறந்துட்ட பிறகு ஒரே ஒரு ஃபோட்டோவை மட்டும் ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் அதுக்கான சரியான ஃபோட்டோ எது அப்படின்னா கரெக்டாக கிடச்சிச்சு எங்கள் வீட்டில் ஒரு ட்ரங்க் பெட்டி மேலே வயசான காலத்தில் ஒரு அறுபத்தி ஏழு ஒரு எழுபது வயசில் எங்கள் அம்மாவுக்கு சாப்பாடு போட்டு ட்ரங்க் பெட்டி மேலே வச்சு எங்கள் அம்மா சாப்பிட்ற ஒரு ஃபோட்டோவில் கை நிறைய பருக்கை ஒட்டினுக்குது அதை வந்து ஆர் ஆர் சீனிவாசன் ஒரு ஃபோட்டோகிராஃபி பண்ணியிருந்தார் அந்த ஃபோட்டோகிராஃபி எனக்கு கிடச்சி அது மட்டும்தான் அந்த ஒரே ஒரு ஃபோட்டோகிராஃபி எங்கள் வீட்டில் வச்சுட்டேன் எங்கள் அம்மா வாணால் முழுக்க எவ்வளோ பேர் சோர் போட்டாங்கன்றது அந்த மீந்த பருக்கையில் அந்த அந்த ஒரு ஃபோட்டோகிராஃபி போதும் அப்படின்னு தோணுச்சு அதே மாதிரி பிரபஞ்சனுடைய ஒரு ஃபோட்டோ எங்கள் வீட்டில் இருக்குது எங்கள் வீட்டில் நிறைய ரைட்டர்ஸோடைய ஃபோட்டோ வச்சுருக்க பிரபஞ்சனுடைய ஒரு ஃபோட்டோ இருக்குது அது என்னென்னா லூயி புனுவல் உடைய ஒரு புத்தகத்தை பிரபஞ்சனை வெளியிட சொன்னோம் அவர் வந்து எப்பயுமே அந்த கடைசி காலம் வரலும் ஒரு தெனாவட்டா மேடைக்கு வரவே மாட்டாரு அந்த மேடைக்கு போறதுக்கு முன்னாடி பயம் நடுக்கெல்லாம் வரும் சார் இப்ப போய் இப்படி நடக்குறீங்களா சார் சார் பச்சை எழுத போற மாதிரி சார் டென்த் எழுதுற மாதிரி இருக்குது சார் அது இருக்கணும் சார் அப்படின்னு அவர் ஒரு கார் கிட்ட நின்னு ஒரு கையில லூயி பூண்டு வச்சுக்கின்னு ஒரு கையில சிகரெட் பிடிச்சிக்கின்னு அந்த கடைசி இழு இழுப்பாரு அந்த அந்த நீங்கள் கடைசி சிகரெட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்கிறேன் அந்த கடைசி சிகரெட்டை இழுத்திங்கன்னா முகம்லாம் சுருங்கிடும் முகம் அப்படியே அந்த மூமெண்ட்டை ரவிசங்கர் ஒரு ஃபோட்டோ எடுத்தான் அவருக்கே தெரியாது சான்ஸாக எடுத்தாரு அது எங்கள் வீட்டில் ரொம்ப பெருசாக ஃப்ரேம் பண்ணி எங்கள் வீட்டில் வச்சு நாங்கள் வந்தோடனே யாராவது இந்த ஒழுக்கவாதிகள்லாம் அவங்களாம் அவங்கலாம் சார் சிகரெட் பிடிக்கிற ஃபோட்டோவை பற்றி ஃபோட்டோ எப்படி சார் எடுத்து வச்சுக்கிறீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன் சார் நீங்கள் வந்து பிரபஞ்சம் சிகரெட் பிடிப்பாரு அதான் அவருடைய அடையாளம் இப்போ இன்னும் சில தான் நம்ம போட்டோ வச்சோம்னா அவங்களாம் தற்கொலை பண்ணிக்குவாங்க பிரபஞ்சம் வந்து நான் எழுதியிருக்கேன் மவுண்ட் ரோட்டில் நான் அவர் எல்லாரும் கிராஸ் பண்ணும்போது என்ன நான் ரைட்டிங்லாம் எழுதியிருக்கேன் அவர்கிட்ட யாரோ ஒரு ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணு வந்து ஆட்டோகிராஃப் கேட்குது நடுராத்திர ஒரு ராத்திரி ஒரு பத்து மணி இருக்கும் கையில் தலைவர் ரெண்டு பீர் பாட்டில் வச்சுக்கிறாரு நான் இவர் என்ன பண்ண போறாருன்னு யோசிக்கிறேன் அந்த பொண்ணுக்கிட்டே கொடுத்துட்டாரு இதை பிடிமா அப்படின்னு கொடுத்துட்டு கொடுத்துட்டு ஆட்டோகிராப் போட்டு கொடுத்தாரு இப்போ அதை ஒருத்தர் ஃபோட்டோகிராஃபி பண்ணி வீட்டில் வச்சேன்னு வச்சுங்க இந்த தெருவுக்கே இந்த ஒழுக்கவாதிகள் வரவே மாட்டாங்க என்னன்னா ஒரு ரைட்டர் எப்படி வாழ்ந்தான் ஒரு கலைஞன் எப்படி வாழ்ந்தான் அப்படின்றதுக்கான பதிவு தான் ஃபோட்டோகிராஃபி பிசி சார் வந்து நமக்கு எல்லாரும் தெரியும் இந்தியாவினுடைய மிகப்பெரிய மேதை நானு அவருக்கு ரொம்ப பழக்கம் இல்லாத ஒரு நாள்ல திடீர்னு ஒரு ஃபோன் பண்றேன் ஃபோன் பண்ணி சார் பிசி சார் சார் பிசி ஸ்ரீராமா சார் அப்படின்னு கேட்குறேன் இதெல்லாம் எவ்வளோ தைரியம் வேணும் ஆமாம் அப்படின்றார் சார் ஒன்றும் இல்லை சார் நாங்கள் வந்து இந்த ஆகஸ்ட் தேதி திருவண்ணாமலையில் சுனாமியால் அப்பா அம்மாவை இழந்த ஒரு ஐம்பது குழந்தைகள் இருக்காங்க சார் அவங்கள ஒரு ஹோமில் வச்சுருக்காங்க அந்த குழந்தைகளுக்கு ஒரு நாள் வந்து நீங்கள் ஃபோட்டோகிராஃபி சொல்லி கொடுக்கணும் சார் அப்படின்னு கேட்குறேன் எதிர்பக்கத்தில் பயங்கர மௌனம் இதே மாதிரியான ஒரு பெரிய மௌனம் அது நான் ஓ நம்ம தப்பாக கெட்ட மிளகுது அவர் கோவப்படுறார் அப்படிது என்ன சார் அன்றைக்கி எதாவது வேலை இருக்குதா சார் உங்களுக்கு அப்படின்னு கேட்குறேன் அவர் சொல்கிறாரு அந்த வார்த்தையை நான் எழுதிக்கிறேன் அதை விட புரிஞ்சுற வேலை எனக்கு ஒன்றுமே இல்லைன்னா வேலையே அவர் அந்த கந்த அந்த அந்த புத்தகம் வந்து இங்கிலீஷ்ல மலையாளத்துல எல்லா மொழிகள்லையும் வந்து அதில் எழுதிருக்கேன் அதை விட மயுரப்புடுங்கிற வேலை வேற எதுவும் இல்லை அப்படின்னே சொன்னார் பொருட்டு வந்துட்டார் அவர் ஒய்ஃபோட பொருட்டு வந்து அந்த ஐம்பது குழந்தைகளுக்கும் அவர் போட்டோகிராஃபி சொல்லி கொடுத்தாரு சொல்லி கொடுத்த உடனே விகடன் அதை ஒரு ரிப்போர்ட் பண்ணாங்க அந்த பூக்கள் பூக்கும் தருணம்னு டைட்டில் பண்ணி ஒரு குழந்தைக்கு அவர் போட்டோகிராபி சொல்லி தர்றார் கேமரா வச்சு அந்த பையனை பார்த்தா எத்தோப்பியா பஞ்சத்தில் அடிப்பட்ட மாதிரி அவ்வளவு பரிதாபமாக அப்படியே அவர் சொல்லி கொடுக்குறத பார்க்குற ஒரு ஃபோட்டோ விகடலில் பிரசலமாயி இது விகடலில் வந்த உடனே கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பெரிய தொழிலதிபர் எனக்கு ஒரு லெட்டர் போடுறார் சார் விகடல்ல இந்த போட்டோவை பார்த்தேன் இந்த பையன் முகம் வந்து என்னை பயங்கர டிஸ்டர்ப் பண்ணுது இந்த பையனை நான் சுவீகாரம் எடுத்துக்கிறேன் இவன் எவ்வளோ படித்தாலும் நான் படிக்க வைக்கிறேன் இந்த பையனுடைய படிப்பு செலவு எல்லாமே நான் எடுத்துக்கிறேன் நான் ஆர்வம் ஆர்வமாக அந்த ஃபோட்டோவை பாக்குறேன் அந்த ஒரு ஃபோட்டோ மட்டும் என் பையன் ஃபோட்டோ என் பையன் வம்சி ஃபோட்டோ அந்த சுனாமி பாதிக்கப்பட்ட குழந்தைகளோட சேர்ந்து இவன் ஒருத்தன் ஃபோட்டோகிராஃபி ஆர்வத்தில் சாப்பிட்ட ஃபோட்டோகிராஃபி கற்றுக்கலாம் கரெக்டாக அந்த அந்த போட்டோ வந்து வம்சி போட்டோ வேளை நான் வம்சியை வந்து சுவீகாரம் கொடுக்கல இல்லைன்னா அவன் யார் வீட்டு பிள்ளையாவோ வந்துடுறான் இந்த ஃபோட்டோகிராபியில் வந்து அவ்வளவு தருணங்கள் எனக்கு அபுல் கலாம் ஆசாத் அப்படின்னு ஒரு மிக முக்கியமான ஃபோட்டோ தான் அவன் அந்த பிலிம்ல ஃபோட்டோ எடுத்தோடனே பிளேடு வச்சு ஃபிலிமை சுரண்டுவான் எனக்கு ஆச்சரியமா இருக்கும் என்ன போட்டோகிராஃபின்றது அழகியல் சார்ந்த விஷயம் இவன் வந்து என்னடா பிளேடு வச்சு ஃபிலிமை சுரஞ்சிட்டு அப்புறம் பிரிண்ட் போடுவான் நான் பெரிய பெரிய ஃப்ரேம்லாம் பாத்துக்கிறான் அப்படி ரொம்ப பயங்கர வித்தியாசமா இருக்கும் என்னன்னா அவன் வந்து போட்டோகிராபி அழகியல் சார்ந்த விஷயம் இல்லை அப்படின்னு சொல்றேன் எங்க ஊர்ல திருவண்ணாமலை கிரீஸ் பேலன் அப்படின்னு ஒரு போட்டோகிராஃபர் பத்தி நான் எழுதிறேன் அவன் வந்து ஒரு வெள்ளைக்காரன் லண்டன்காரன் அவன் கனடா கனடாக்காரன் என்ன ஒரு நாள் அவன் வர நேரம் நான் போயிருந்தேன் போனா கதவை திறக்கவே இல்லை நான் கதவை இருக்கிறேன் அவன் கதவை திறக்கவே இல்லை அப்புறம் ஒரு மணி நேரம் தான் கதவை ஒரு மணி நேரம் ஒரு ஆள் கதவை தட்டி வந்துருப்பேன் அப்புறம் திறந்து என்ன கிரீஷா ஆனிச்சு என்ன கமான் அப்படின்னு அவன் டேபிள்ல உட்கார வச்சு பேசவே இல்லை இவ்வளோ இவ்வளவு நேரம் நான் என்ன பண்ணினேன் இருந்தேன்னு போறேன் ஒரு நல்ல பாம்ப போட்டோ எடுத்தேன் வீட்டுக்குள்ள நல்ல பாம்பு வந்துச்சு அந்த நல்ல பாம்பை முழுக்க ஒரு மணி நேரம் தட்ட முன்னூறு போட்டோ எட்டுறான் ஆமா இப்ப என்ன அந்த அதை அனுப்பிச்சுட்டு வந்துட்டேன் போட்டோகிராபி முடிச்சுட்டு இதை அனுச்சு அந்த கிறிஸ்ட நான் பார்த்தது என்னன்னா அவன் நீங்க ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா கூட களிமொழி மரத்தை போட்டோ எடுக்க மாட்டான் ஏன் சார் அப்படின்னு கேட்டா அவன் வந்து அவன் பிரத்யேகமா ஒரு நாட்டுல யார எடுக்கணும்னு பிளான் பண்ணி வச்சுக்கிறான் எகிப்து முழுக்க நதிகளை தான் எடுத்துக்கிறான் அது மாதிரி அவன் இந்தியாவுல செலக்ட் பண்ண என்னெல்லாம் ஒரு ஃபோட்டோ கூட அவர் எடுத்ததே இல்லை என்னன்னு கேட்டால் இந்தியாவில் சாதுக்களை மட்டும்தான் ஃபோட்டோ எடுப்பான் அந்த ஆனா அதான் திருவண்ணாமலையில வந்து தங்கலாம் அப்புறம் வித வித விதமான அவனுடைய எகிப்துல வந்து நதிகளை எடுத்தது வேற ஒரு நாட்டுல வந்து வெறும் வீடுகளை எடுத்தது திருவண்ணாமலையில வந்து சாதுக்களை எடுக்கிறது ஒரு பிரத்யேகமான இருக்காங்க கடைசியாக ஒரே ஒரு விஷயம் எனக்கு ஃபோட்டோகிராஃபி அப்படின்னாவே எனக்கு ஞாபகம் வந்து வண்ணதாசன் சொல்ற ஒரு போட்டோகிராபர் தான் என் லைஃப்ல அந்த விருத்தா மாதிரி ஒரு கலைஞனை தான் நான் தெரிஞ்சேன் இந்த கலைஞர்களுடைய அபூர்வமான கணங்களை ரவிக்குமார் வந்து ஒரு இடத்துல அழகா தொட்டார் என்னன்னா அன்புராஜன் நான் ஒருத்தரை பத்தி பேசியிருப்பேன் அந்த வீரப்பனோட இருந்து இருபது வருஷம் ஜெயிலுக்கெல்லாம் போனார் அவர் வந்து இருபது வருஷம் ஜெயில இருந்து இப்பதான் வந்து வந்தார் அவரு வந்து ஒரு நாடக ட்ரூப் ஆரம்பிக்கிறார் கர்நாடகாவில அவர் நாடக ட்ரூப் ஆரம்பிச்சு போய் ஒரு ஒரு இடங்களும் நாடகம் போடுறாங்க அந்த முதலமைச்சர் வந்து பட்டேன்னு அவர் பார்த்துட்டு நான் செய்யணுமா பெண் நடிகைகள் இல்ல நாங்களே பெண்களா சேர்ந்து நடிக்க வேண்டியதுன்னு சொல்றாரு பெண் கைதிகள் அஞ்சு பேர் அந்த ட்ரூப் கொடுக்குறாரு அவர் அவங்க நாடகம் போடுறாங்க அப்ப அந்த நாடகத்துல ஒரு பையனை ஒரு நாள் அன்புராஜ் கேக்குறாரு நாடகம் முடிஞ்சுட்டு ஜெயில இருந்துதான் நம்ம தப்பிக்க முடியாது நாடகம் போடுற இடத்துல இருந்து ஈஸியா தப்பிச்சிடலாம் பெரிய செக்யூரிட்டி அதெல்லாம் இருக்காது உனக்கு அப்படி ஒரு எண்ணமே தோணலையாடான்னு கேக்குறாரு அந்த பையன் ஒரு வார்த்தை சொல்றான் தப்பிச்சிடலான்னா முதல் நாளே அப்படி நினைச்சேன் நான் போயிட்டா என் கேரக்டர் யார் நான் நடிப்பாருன்னு கேக்குறேன் அதான் ஒரு ஆர்டிஸ்டுடைய இடம் வந்து நான் தப்பிச்சு போயிட்டா என் கேரக்டருக்கு யாருன்னா நடிப்பாங்க அப்படின்னு கேட்கிறான்ல அவனா இளவெனில் அவனா ரவிசங்கர் இங்க இருக்கிற அவருல ஒருத்தர் தான் பிசி சார் அந்த மாதிரி கலைஞர்களுடைய இடம் வந்து அந்த தப்சி போயிட்டா என் கேரக்டருக்கு யார் சார் நடிப்பாங்கன்னு கேக்குற அந்த இடம் தான் ஒரு ஆர்டிஸ்டுக்கான இடம் எனக்கு அது மாதிரி வண்ணதாசனுடைய அந்த விருத்தான கதை என்னன்னா இந்த விருத்தான்றவன் வந்து ஒரு போட்டோகிராஃபர் இல்லை அவன் ஒரு மிகப்பெரிய கலைஞன்னு எப்போ அந்த ரைட்டர் கண்டுபிடிப்பான்னா ஒரு கல்யாணத்துல போய் அவன் போட்டோ எடுப்பான் கல்யாண போட்டோ எடுக்கும்போது ஒரு அந்த கல் தாலி கட்டும்போது ஒரு போட்டோ எடுப்பான் டக்கு தலையில் அடிச்சின்னு போய் ஒரு இடத்துல உட்காந்து அழுவான் யாருக்கும் யாருமே பார்க்க மாட்டான் அந்த கல்யாண வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் எப்படி மொழி கொடுக்கலாம் எப்படி சாப்பிடலாம்னு பாத்துன்னுப்பாங்க ஒரே ஒருத்தன் ஒரு எழுத்தாளர் மட்டும் அதை கண்டுபிடிச்சிடுவான் அவன் தோழில போய் பின்னாடி கை வைப்பான் திரும்ப அழுதுன்னப்பாவான் ஏன் எழுறாயிரம் இல்லை சார் அந்த போட்டோகிராஃபி மிஸ் ஆயிடுச்சு என்ன மிஸ் ஆச்சு தாலி கட்டும் போது எடுத்தல சார் அது ஏதோ மிஸ் ஆயிடுச்சு சார் நான் நினச்ச மாதிரி வரல சார் அப்படின்வான் சொன்னேன் அவன் சொல்லுவான் அதனால் என்ன அது போனா எத் அதனால என்னவா தாலி கட்டுறப்ப அந்த பொண்ணுக்கு முகத்துல ஒரு அவங்களுக்கு தெரியாது நம்ம திகார் தான் போக போறேன்னு அப்படியே தெரியாம ஒரு அவ்வளோ அவ்வளவு ரத்தமும் ஏறி அப்படி ஒரு வெட்கமும் அதெல்லாம் எப்படி சார் அப்புறம் எடுத்துக்கலான்றீங்க எப்போ சார் எடுக்கிறதுன்னு கேட்பான் தான் இவனுக்கு ஓ அந்த தருணத்தை மறுபடியும் யாராலுமே எடுக்க முடியாதா அப்படின்ட்டு இவனை சொல்லுவான் நீ வந்து ஃபோட்டோகிராஃபர் கிடையாது நீ ஒரு பெரிய கலைஞன் அப்படின்னா எனக்கு அதனால தெரியாது சார் போயிடுவான் அதுக்கப்புறம் அவனும் இவனும் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிடுவாங்க ஒரு நாள் வந்து அவன் சொல்லுவான் சார் எங்கள் மாடி வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கா ஏஞ்சல் அவர் போயிடு உண்மையிலே ஏஞ்சல் மாதிரி அழகான பொண்ணு இந்தந்த மாதிரிலாம் அவன் வந்து என்கிட்ட நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லுவான் சொன்ன உடனே இவன் சொல்லி அந்த பொண்ணு ஒன்று சீரியஸா காதலிகிறா உனக்கு புரியலயா புரியல சார் எனக்கு வந்து இந்த ஃபோட்டோகிராஃபி மேலேயே தான் இன்ட்ரெஸ்ட் கிடையாது ஏஞ்சல் மேல இல்லைன்றான் ஒரு நாள் பயங்கர துக்கமும் சந்தோஷமுமா விருத்தா வருவான் அதான் இளைஞர்கள் ரொம்ப முக்கியம் வந்து சொல்லுவான் சார் ஏஞ்சலுக்கு வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சி சார்ன்னுவான் எதோ இவன் ரொம்ப நிம்மதி பெருமூச்சு விட்ட மாதிரி சொல்லுவான் இந்த ரைட்டுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆனது நீ இவ்வளோ சாதாரணமாக சொல்கிற போங்க சார் கல்யாணத்துக்கு நான் நான் ஃபோட்டோகிராஃபி எடுக்கப் போகிறேன் இவர் இவருடைய லவ்வே செக்கெட் ஆகி ஃபோட்டோகிராஃபி தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு ஆச்சு இப்போ வந்து கல்யாணம் நடக்கும் ம க என் ஃபோட்டோகிராஃபெலாம் எடுத்துருவான் இந்த கதையை ரொம்ப ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த விருத்தா வந்து அந்த ஏஞ்சலை பார்க்க போகிறான் ஒரு இருபது வருஷம் பொறுத்து அங்கே இருந்தால் போய்க்கொண்டிருப்பவர் அந்த கதை பேர் போனால் அவள் வாழிற ஏரியாவே இல்லாது பண்ணி இருக்குது சாக்கடை இருக்குது அப்படி ஒரு ஏரியாவுக்குள்ளே போய் இவனுடைய ஏஞ்சலை பார்க்குறான் பார்த்தா வழக்கம் போல் நம்முடைய ஏஞ்சலுக்குலாம் அவங்க இருக்க மாட்டாங்க வாழ்க்கையில் செதஞ்சி சோறாக்கி குழம்பு வச்சு அப்படி ஒரு பொண்ணு வந்து நிற்பான் நானா ஏஞ்சல் அப்படின்னு நிற்பாங்க நின்னொடனே இவன் இவனுக்கு ஒரு ஸ்டூல் எடுத்து போடுவான் போட்டு அவ போய் சமைச்சுக்கினே பேசுவான் இத்தனை இருபது வருஷம் பொறுத்து வந்த ஒரு மாபெரும் காதலன அவ கண்டுக்கவே மாட்டான் நான் சோறு ஆகணும் அதான் முக்கியம் அப்படின்றதான் சோறு ஆக்கினே இவன் கூட பேசினே இருப்பான் இவன் கொஞ்ச நேரம் பேசுனோடனே டக்குன்னு அவன் வந்து ஒரு பழைய ஹிந்து பேப்பர் கட்டந்து எடுத்து ஒரே ஒரு ஹிந்து பேப்பரை இவன் முன்னாடி எடுத்து போடுவான் போட்டு இந்த ஃபோட்டோ தானே கிடைச்சி உனக்குன்னு கேட்பான் இந்த ஒரு வார்த்தையில் மொத்த லைஃபோட எல்லாத்தையும் அந்த ஒரு வார்த்தையில் இருக்கும் இவன் பிரிப்பான் ஒரு முழு பக்கத்துக்கு இந்த ஏஞ்சலுடைய ஃபோட்டோ ஹிண்டுல ப பப்ளிஷாக இருக்கும் இந்தியாவின் மிகச்சிறந்த புகைப்படமாக அந்த புகைப்படம் இருக்கும் இவன் அப்படியே பார்ப்பான் ஆமாம் இந்த ப இந்த ஃபோட்டோவுக்கு தான் இந்தியாவின் மிகச்சிறந்த புகைப்படம் ஃபோட்டோ கிடச்சி அப்படின்னு பார்ப்பான் அன்றைக்கி தான் எங்கள் வீட்டுக்காரன் என்னை விட்டு போனான்னு அவன் ஆரம்பிப்பான் இந்த ஃபோட்டோ வந்தோடனே இவங்க கல்யாணத்துன்றிக்கு அவன் எடுத்த ஃபோட்டோ அது கல்யாணம் வந்து ஒரு ஃபுல் டார்க் கிரீன் அண்டு லைட் க்ரீன் உள்ள சோழ கொள்ளைக்கு பக்கத்தில் ஒரு சர்ச் இருக்கும் சர்ச்சில் கல்யாணம் சாயங்காலம் முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்தோடனே ஒரு ஃப்ரெஷ்ஷான காத்து அடிக்கும் இவருடைய அந்த அடிச்சோட வந்து விலகி கீழே விழுந்தோம் அந்த ஒயிட்டு புடவை வந்து கீழே விழுவும் அத எடுத்து அதை மேலே போட போவான் இந்த மேலே போட போறதுக்கும் கீழே விழுந்ததுக்கும் இடையிலான அந்த தருணத்தை அவன் போட்டோகிராபி பண்ணிடுவான் அவர் அவருடைய மார்பின் திரட்சி அவருடைய அழகு அந்த பதட்டம் எல்லாமே அந்த போட்டோகிராபில இருக்கும் அதுதான் நம்பர் ஒன் ஃபோட்டோகிராஃபியாக ஹிண்டில் ஹிந்துல ஆகும் இப்போ இந்த ஃபோட்டோகிராஃபியை பார்த்தோன்னே இவன் எவ்வளோ நெருக்கமானவனாக இருந்தால் அவன் இந்த ஃபோட்டோ எடுத்திருப்பான் இதான் இதான் வந்து நிரசன லௌ லௌகிக வாழ்க்கையினுடைய துயரம் அவன் போயிட்டான் இப்போ ரெண்டு குழந்தைங்களோட இந்த பொண்ணு வந்து சோராக்கினுறா இப்போ இவன் வந்து உட்காந்துக்கிறான் அவன் வந்து கேரளில் சாப்பாடெலாம் போட்டு ஒரு ஒயர் பேக்கில் வந்துட்டு அப்புறம் அப்படின்வா அப்புறம்னா நீ போறையாடான்னு அர்த்தம் அல்லது இருறன்னா இரு எந்த விதமான ரொமாண்டிசத்துக்கோ கவிதைக்கோ லிட்ரேச்சருக்கோ எதுக்குமே அவங்க லைஃப்ல இடலை என்னன்னா என் குழந்தைகளுக்கு நான் சாப்பாடு எடுத்து போகிறேன் நீ ஸ்டூல்ல உக்காந்து தான் இரு போறதுன்னா போ அந்த அதெல்லாம் ஒன்றுமே இல்லை வாழ்க்கைக்கும் கலைக்கும் இடையில் இவ்வளவு துயரமான ஏரியா இருக்கு யாராவது சில கலைஞர்கள் மட்டும்தான் அதை கடந்து வராங்க எனக்கு வந்து இளவெனியில் வந்து ஒரு முப்பது வருஷமா ஃப்ரெண்டு எனக்கு ரவிசங்கரை பார்த்தோன்னே நான் கேட்டது உங்கள்கிட்ட வந்து இன்ஸ்பயர் ஆகிதான் இளவெளியில் வந்து இப்படி ஒரு புத்தகமே போட்ட நீ போடவே இல்லை அப்படின்னு சொன்னேங்கிறேன் எனக்கு நான் கனிமொழி மேடத்தினுடைய மிகச்சிறந்த ஒயிட் அண்ட் பிளாக் ஃபோட்டோவெலாம் ரவிசங்கருடைய ஃபோட்டோகிராஃபிலருந்து தான் பார்த்தேன் அதே மாதிரி கலைஞர் வந்து ஒரு தடவை கனிமொழி மேடம் வீட்டில இருந்து போகும்போது அவங்க பையன் ஆதித்யா போய் அவருடைய இந்த விரலை பிடிப்பான் அப்படி ஒரு போட்டோகிராபி நான் ரவிசங்கருடைய போட்டோகிராபிலிருந்து பாத்துக்கிறேன் என்ன ரவி மாதிரியான சோம்பேறிகள்லாம் பண்ற விஷயம்னா அதை ஒரு ஆவணப்படுத்தி ஒரு புக்கா போட்டு அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுத்துட்டு போகணும் அது ரொம்ப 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 முக்கியமான விஷயம் அத இவங்க எல்லாருமே மிஸ் பண்றாங்க இளவெனில் வந்து மிஸ் பண்ணாம போயிருக்காரு இளவெனில் வந்தோடனே என்கிட்ட ஆர்வமா கேட்டாரு ஆஹ் புக்கு ரொம்ப பிரமாத வேலையில் அப்படின்ன அவர் ஆனால் ரைட்டிங்னா என்னாரு இல்லை இந்த எழுத்தாளர்கள் இசைஞானிகள் கலைஞர்கள் இவங்களாம் எழுதாமலோ பேசாமலோ இருக்கிறது ரொம்ப நல்லது இப்போ பிசி சார் என்னைக்காவது வந்து அதிகமாக பேசி நம்ம யாராவது பார்த்துக்கிறோமா அவருடைய பேசும் மொழி வந்து கை அவர் வந்து தன்னுடைய கைகளால் பேசுறாரு ரத்த நாளங்களின் வழியே நமக்கு வந்து இதயத்துக்கு வந்து அவருடைய விஷயத்த கடத்துறாரு அவர் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் என்ன மாதிரி ரவிக்குமார் மாதிரி சிறப்புரை ஆட்டினார்னா போ அப்படின்னு நம்ம போயிடுவோம் ஏன்னா நாம் வந்து அவரை எதிர்பார்க்கணும்னா அவருடைய போட்டோகிராஃபி மூலமா தான் அவர் பேசணும் மருதம் வந்து அவருடைய ட்ராயிங் மூலமாக தான் நம்ம பேசணும்னு நினைக்கிறோம் அது மாதிரி இளவெனில் வந்து ஃபோட்டோகிராஃபி போதும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது இந்த ரைட்டிங்கை வந்து வேற யாராவது ஒரு கொடுத்து எழுத வைக்கலாம் நம்ம ரொம்ப குறைவா எழுத வைக்கலாம் ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ஒரு நிறைவான தருணத்துல நான் இருக்கேன் கனிமொழி மேடை வந்து நிறைய அவங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்டேஜுக்கு தயவு செய்து ஒரு மாசத்துக்கு ஒரு தாட்டியாச்சும் நாம அவங்களை கூப்பிடணும் கண்டிப்பா கூப்பிடணும் வெறும் அரசியல் மேடைகளோட அவங்களை விடவே கூடாது ஆனா பல விஷயங்களை மீட்டு எடுக்கிறாங்க அவங்க ரவிக்குமார் வந்து அப்போ அவங்கள்கிட்ட ஒரு இன்னோசன்ட் மூவாரம் செய்யலாரு ஒன்னும் இப்ப இல்லையான்னு கேட்டாங்க நான் சொன்னேன் இப்ப இல்லதான் நாங்க உங்களை கூப்பிட போறோம்னு கேட்டேன் அதே மாதிரி நான் திருச்சூரில் வந்து ஒரு ப்ரோக்ராமுக்கு போயிட்டு ஒரு புக் ஃபேர் போயிட்டு சும்மா நடந்து போயிருந்தேன் ஒரு மலையாள ரைட்டர் ஒரு சீனியர் மலையாள ரைட்டர்னு என்கிட்ட கேட்டாரு வாட்ஸ்ஆப் நேம் உன் நான் கேட்டார் கனிமொழின்னே ஓ அப்படின்னு கேட்டாரு இல்லன்னா இல்ல இல்ல ஒரு கவிஞனா இல்லாத ஒருத்தரே இந்த பேரை வச்சிருக்க முடியாது பாருங்க பேர்கள்ல இருந்து கூட நம்ம எவ்வளோ விஷயங்களை சுவீகரித்து கொள்ள முடியும் ஒரு அருமையான எழுத்தாளருடைய தருணத்தை அப்பட்டமாக அப்படியே பதிவு செய்து கொடுத்திருக்கிற இளவே என் பிரியமும் அன்பும்